வணக்கம். அருள்மிகு பெரியபாளையத்தம்மன் திருக்கோவில் மாங்காடு. நேற்று நம்ம முருகர் வீடியோ வந்து அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ண வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு பெண் வந்து பார்த்துட்டு அனிதா குமார்னு சொல்லிட்டு இந்த ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு என்ன மெசேஜ்னா, இந்த மாதிரி நிறைய பேர் நீ ஏமாத்துற அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நாங்கள் என்னத்துக்கு ஏமாத்துறோம்? வராங்க, சாமி கும்பிட்றாங்க, போகிறாங்க, போயிட்டாங்க, வருவாங்க, அவ்வளோதான் நடக்குதே தவிர பெரியபாளத்தா யாருன்னா வேணும் ரொம்ப கஷ்டன்றவங்களுக்கு எதனா பிரச்சனையை சொல்லி அனுப்புகிறோமே தவிர யாருக்கு நாங்கள் என்ன துரோகம் பண்ணோம்? ஒரு ரூபாய் கருப்புனா கூட நாங்கள் என் கை காசு போட்டு தான் ஏற்றுறோம். வாங்கிட்டு வந்தீங்களா கொடுங்க, வாங்க ஏற்றுறோம், இவ்வளோ தான் நடக்குது கோவிலில் கேட்டு இவங்க இன்னும் லட்ச லட்சமாக கொடுத்து ஏமாத்திட்ட மாதிரி பேசினாங்க நேற்று நைட் அந்த பொண்ணு. நான் கால் பண்ண அவங்களுக்கு எடுக்கல. இன்னைக்கு வந்து அவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அக்கா
காட்டு காட்டு அந்த மெசேஜ் காட்டு. அக்கா சாரிக்கா, நாங்கள் தெரியாமல் பேசிட்டேன், மன்னிச்சுக்குங்க. நைட்டு ஃபுல்லாக வெரி ஸ்டொமக் பெயின், சாரிக்கா, இனிமேல் தப்பாக கமெண்ட் பண்ண மாட்டேன், ஓகேக்கா. நான் அதுக்கு வாய்ஸ் நோட் போட்டேன். இது மாதிரி யாரையும் பேசாதீங்க, நாங்கள் அதுக்கு அதுக்காக கோயில் வைக்கல, நாங்கள் கொடுக்குற விபூதிக்கும் குங்குமத்துக்கும்
உண்மையாக இருக்கிறவங்களுக்கு பொய்யா பேசி பதிலடி கொடுத்துட்டா அது முடிஞ்சிடாதுமா, கண்டிப்பாக பலன் உண்டு. நாங்கள் இங்கே கொடுக்குற திருநூறு விபூதியும் யார் மனசும் புண்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கல, யாரும் தப்பாக போயிடணும் கொடுக்கல, எல்லாமே அவளுக்கு உண்மையாக செய்கிறோம். உங்களுக்குலாம் ஆசாமி மாதிரி பெரிய பொட்டு வச்சின்னு சாமி பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறோம்னா நீங்களாம் நம்புவீங்க, சரியா? நான் பொழுது பகல் பொழுதுல நாங்கள் யாருன்னு ஒன்று காமிச்சிட்டால அது போதும். எங்கள் பெரிய வார்த்தை எங்ககிட்ட இருக்கிறது. நாங்கள் அவளுக்கு இருக்கிற வரைக்கும் இன்னமும் சரி உண்மையாக தான் இருப்போம்.
ஓகேக்கா, சாரி, உங்ககிட்ட அந்த ஆத்தா இருக்கா. இந்த மெசேஜ் வந்து
இதை இந்த மெசேஜ் வந்து எதுக்காக உங்களுக்கு காமிக்கிறோன்னா, இந்த மாதிரி பல பேருங்க வந்து எங்கே இருக்கும் தெரியாது. நம்ம இப்படிலாம் பண்ணி நம்ம காமிக்கணும் அவசியம் கிடையாது. நம்ம கூட எங்கள் கூட என்றைக்குமே அந்த பெரிய பாளையத்தா வந்து என்றைக்குமே நிறைஞ்சி இருப்பா. நாங்கள் சொல்கிற வார்த்தை ஒன்றுமே பலிதமாகி வீணாக போனதே கிடையாது. அது அவ அந்த அருளால் நாங்கள் இன்னமும் நல்லா தான் இருக்கோம். எங்களை பேசுகிறவங்க ஏதோ இந்த பொண்ணு கமெண்ட் பண்ணிச்சு. நேற்று நைட்டே நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு திட்டிட்டேன். நீங்கள் யாரும் என்னை பார்த்ததே இல்லை, தேவையில்லாத கமெண்ட்டாக இருக்குது, நான் டெலீட் பண்ணிவிடுவேன்னு சொல்லி டெலீட் பண்ணிவிட்டு நான் பேசியும் பேசிட்டேன். ஆனாலுமே நேற்று நான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கோவம் வந்துடுச்சு. ஏன்னா வந்து நம்ம கோயிலாண்ட வரவங்களை யாரையுமே நம்ம வந்து நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லி ஆக்க நல்லா இருப்ப, உன் தலைமுறை தழைக்கும், கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும் அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் நம்ம சொல்றது. ஆனால் வந்து நீ எதுவுமே என் கைப்படல ஒரு புடி சாம்பலை கூட நீ வாங்காத, நீ எப்படி அந்த வார்த்தை இடுவ அப்படின்றது எனக்கு சரியான கோவம் வந்துச்சு. ஒரு நைட் ஃபுல்லாக அந்த வயிறு வலி அனுபவிச்சிருக்கு, உணர்ந்திருக்காங்க அந்த அம்மா. உடனே உடனே காமிச்சனால அவங்க கூட தெய்வம் இருக்கு. சில பேருக்குலாம் உடனே காமிக்க மாட்டா மாரியத்தா. காலம் ஃபுல்லாக அடிச்சானே எந்திரிச்சிக்காத அளவுக்கு அடிப்பான். அது பெரிய வார்த்தையோட தோற்றத்துல ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன இல்லை, கோயில் வச்சிரு எந்த பூசாரியும் மனநோக செய்யாதீங்க, உங்க குலமே நாசம் அடையும். சின்ன கோயிலாக இருந்தாலும் பெரிய கோயிலாக இருந்தாலும் நாங்கள் ஒரு கல்லை வச்சு தண்ணி ஊற்றுனாவே அதை மகமாயி மன நிறைய உட்காந்துருப்பா. கும்புற எங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியவே தேவையில்ல. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பேரன் பேத்தி எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகலை, குழந்தை நிற்கலன்னா எங்ககிட்ட தான் வர போறீங்க. நாங்கள் இல்லைனாலும் எங்கள் தலைமுறையில் யாருன்னா உங்களுக்கு பார்க்க தான் போகிறாங்க. நான் என் பூசாரி என் கோயிலை மட்டும் சொல்ல, பல கோவிலில் இருக்க பூசாரிக்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு யார் புண்படும் விதமாக நடந்துக்காதீங்க. எல்லா புகழும் அந்த படைச்ச ஆரண்யா பவானி பெரிய பாளையத்தாக்கே. நன்றி, வணக்கம்.